இன்றைக்கான ஃபஸ்ட் ப்ரோமோ வந்துருச்சு. இந்த ப்ரோமோக்கு நம்ம ரிவ்யூவே போட வேணாம், பெருசாக ஒன்றும் கண்டென்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சேன். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தெரியுது, தீபக் அப்படிங்கிற ஒரு கேடுகெட்டவர் படை தளபதியாக இருந்துக்கிட்டு அந்த கேமே கெடுக்கிறதுல ஒரு வேலையை வந்து பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லி. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு பல்லக்கை வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த பல்லக்கை தான் ரெண்டு பேர் யூஸ் பண்ணிக்கணும், ராஜா ராணியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. ஃபஸ்ட்டு வந்து ராஜா வரக்கூடிய ராணாவை கொண்டு போய் விட்டாங்க. அப்போ அந்த பல்லக்கை திருப்பி கொடுக்கணும்ல. பல்லக்கை கொடுக்காம இந்த தீபக் அப்படிங்கிறவர் வந்து அவர் பேசுகிற மாடுலேஷன் பாருங்களேன், எதிரால எதிர்ப்பு பெரிய ஒரு இது மாறிட்டு ஒரு மாதிரி வந்து பேசிட்டு எதிரால இருக்கவங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரியே வந்து பேசுகிறாரு. அதெல்லாம் நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம், அது பொதுவில் இருக்கும்போது நீங்கள் வந்து எடுத்துருக்கணும், இப்போ எதுக்கு வந்து எடுக்கிறீங்க, இப்போ கேட்டிங்க நாங்கள் எதுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் சண்டை ஆரம்பிக்கிறாரு. உடனே வந்து மஞ்சரி கேட்குறாங்க, அது கொடுத்தாகணும், அது எப்படி கொடுக்காம இருப்பீங்க, எங்களுக்கு வந்து அது வேணும், எங்களுக்கு வந்து பல்லா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தரவே இல்லை. கடைசி வரை வந்து ட்ரபுள் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் ராணியாக இருக்க ராணி இப்படியே படுத்துருச்சு, நம்மளை பல்லாக்கில் ஏற்ற விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ராணி போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கும்போது இவங்க வந்து உள்ளே போகிறாங்க. அப்போ வந்து தள்ளுமுள்ளு நடக்குது. எதுக்கு இப்படி போட்டு தள்ளுமுள்ளு பண்ணணும்? அவங்க அந்த அந்த இப்போ இதுங்கிறது இப்போ பல்லாக்கு அப்படிங்கிறது ஆண்கள் ரெண்டு பேர்த்துக்குமே தானே. அப்போ அதை கொடுக்க வேண்டியதானே, இல்லைன்னா நீ போய் அதை ஏற்றி முடிச்சுட்டு அப்போ பொதுவில் வைக்க வேண்டியதானே. அப்போ பொதுவில் வைக்காமல் வாண்டடாக சண்டை போட்டு அதை போய் ரெண்டு பேரும் இழுத்து பிடிச்சி அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு வேலையை பார்க்குறேன் தீபக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பக்கம் வந்துட்டீங்கல்ல, டாஸ் செய்யணும், டாஸ்க் செய்யணும், ஆண்கள் சைடு வந்துட்டீங்க அதனால் டாஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய விஷயமாக்கி தேவையில்லாத இடத்துல அவர் பேசும்போதே கடுப்பாது, தேவையில்லாமல் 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 பேசி. நேற்று அப்படி தான் சௌந்தர்யாட்ட தேவையில்லாமல் வந்து செங்கோலை குச்சின்ட்ட செங்கோலை குச்சின்ட்ட அது ஒரு தடவை சொல்லிட்டாரு, அது சொல்லியும் கொடுத்துட்டாரு. திருப்பி அவங்க மாற்றிட்டாங்க, செங்கோல்ன்ட்டாங்க. அப்போ திருப்பி திருப்பி செங்கோலை குச்சின்ட்ட செங்கோலை குச்சின்ட்ட அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஒரு கொடூரமாக வந்து பேசினார் இல்லையா தீபக் அப்படிங்கிற கேடு கேட்டவர். அதே மாதிரி தான் இதுலேயும் சம்மந்தமே இல்லாமல் த படைத்தளபதியாக இருக்க தகுதியே இல்லாத ஒரு நபர் தான் தீபக்கு. ஆறாவது சீசனில் அசீம் அண்ணா இருந்தார் படைத்தளபதி. அப்படி அவ்வளோ கெத்தாக இருக்கும், அவ்வளோ கம்பீரமாக இருக்கும், அவ்வளோ ஒரு ஸ்போர்ட்டிவாக இருப்பார் அந்த கேமை கொண்டு போகணும்னு. இவன் என்னடான்னா உட்காந்துக்கிட்டு லூஸ் தனமாகவே எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்காரு. பார்க்கறதுக்கு கன்றாவதியாக இருக்குது. இது உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.